நீங்க நிழல் பட்டாலே தண்டனை அப்படின்னு நீங்க சொன்னீங்க சார். ஆனா இப்ப ஒரு பொண்ணோட வாழ்க்கையே பாழாக்கி அந்த பொண்ணு இறந்த பின்னும் அந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்காட்டா என்ன சார் காரணம்?
நாம் சில நேரங்களில் புகார் கொடுக்காம போயிடுறோம் பயத்தின் காரணமா. பல நேரங்கள்ல வெளியே தெரிஞ்ச குடும்பத்துக்கு அசிங்கம், நமக்கு எதிர்காலம் போயிடும், இப்படி எல்லாம் பல காரணங்கள்ல கீழேயே வந்து புகாரே கொடுத்து அவனுக்கு விடுதலையே ஆயிடுச்சுன்னு வைக்கணும் பேச்சுக்கு சொல்லணும். இப்ப நம்ம என்ன நினைப்போம், என்னடா இங்க வந்து நியாயம் கிடைக்கும்னு நினைச்சோம், எல்லாம் போச்சு அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு மனசுல வரும். அதுக்கு தான் நான் உங்ககிட்ட சொன்னேன், பன்வாரி தேவியை நீங்க இந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கணும். மேல்முறையீடு ஜெசிகலால்னு ஒரு வழக்கு, நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் கூட அவர்கள் தன்னுடைய ஆர்டிக்கல்ல அவங்க எழுதியிருந்தாங்க. மினிஸ்டர் ஃபேமிலி அங்க தப்பு பண்ணியிருப்பாங்க, கீழே விடுதலை ஆயிரும். அது எதிர்த்து அந்த பொண்ணு விடவே இல்லை, மேல அப்பீல் ஃபைல் பண்ணாங்க. அந்த குடும்பம் மேல்முறையீடு செய்யறப்ப அந்த உடன் நியாயம் கிடைத்து. கோத்ரா சம்பவம் சமீபத்துல நம்ம பார்த்தோம். அந்த பெண்மணி விடவே இல்லை, நீதி கேட்டு போராடி பல கஷ்டங்களை தாண்டி தான் ஜெயிக்க முடியும். ஆனா ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், இப்பொழுது சட்டம் மிக கடுமையாக இருக்கிறது. இப்போ உதாரணமா முந்தையெல்லாம் நாங்க அந்த பிராக்டிஸ்க்கு வந்த நேரத்துல ஒருத்தன் கொலைகாரன் இருப்பான், அல்லது யாராவது தப்பு பண்ண இருப்பான், மிரட்டுவான், பயத்துல இவங்க சாட்சி சொல்லாம போவாங்க, இல்ல இவங்களே பயந்து போய் வேண்டாம்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. அதோட அவன் ஜெயிச்சுட்டு அப்பாட் ஜாலியா இருப்பான். சட்டம் அப்படி இல்லை, விட்னஸுக்கு பாதுகாக்கிறதுக்கு ரூல்ஸ் வந்துருச்சு. மிரட்டினானா அவன் பெயில் கேன்சல் ஆயிடும். நம்பர் 1. காம்பன்சேஷன் ஸ்கீம் கொண்டு வந்துட்டாங்க. விடுதலை ஆனாலும் சரி, தண்டனை ஆனாலும் சரி, போக்சோல வந்து ஒரு மாணவி பாதிக்கப்பட்டால் குறைந்தபட்சம் 10 லட்சம் தர வேண்டும் என்று தீர்வு வந்து விட்டு ஸ்கீம். வேலை வாய்ப்பு தரலாம். பட் இருந்தாலும் ஒரு சம்பவத்துக்கு பிறகுதானே இதெல்லாம் வருதுன்னு உங்களுடைய உள் மனது சொல்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனாலும் கூட எதுவுமே இல்லாத சூழ்நிலைகள் மாறிவிட்டன. சட்டங்கள் விழிப்புணர்வாக இருக்கிறது, நாமும் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். நிச்சயமாக மேல்முறையீடுகள் இருக்கிறது, ரிவ்யூ இருக்கிறது, ரிவிஷன் இருக்கிறது. அதற்கு பணமும் தேவைப்படாது. காலம் வேண்டுமானால் விரயமாகலாம், ஆனால் பணம் அதற்கு தேவையில்லாமலேயே நீதியை பெறலாம்.